ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வீடியோ எடுத்தோடனே அழுக்கு பாத்திரம் வருதுன்னு டென்ஷன் ஆகாதீங்கங்க. இது வந்து ஒரு டிஷ்வாஷர் ரிவ்யூ வீடியோ. இது வந்து ஒரு ஒரு சிலர் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அதனால் நான் இந்த வீடியோவை நான் ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பாருங்கள், ஒரு நல்ல பெரிய கடாய். அது கடாய் வந்து சிக்கன் ரோஸ்ட் பண்ணியிருந்தேன். லைட்டாக அடி பிடிச்சிருக்கு. அப்புறம் எல்லாமே மசாலாவெல்லாம் அந்த ச சைடில் இருக்குது. நான் வந்து சும்மா ஒரு வாஷ் தான் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சும்மா தண்ணியில் அலசி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து இட்லி தோசைக்கு நான் வந்து வெந்தயம் போட்டு அரைப்பேன். ஸோ அந்த வெந்தயம்லாம் அதில் ஒட்டியிருக்கு. அது வந்து மாவு அரைச்ச மிக்சர் ஜாரு. இது வந்து நார்மலாக நம்ம டீ போடுவோம்ல, ஒரே ஒரு தடவை டீ போட்ட பாத்திரம். நான் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷர் வந்து பாஷ் பாஷ்குள்ளே டிஷ்வாஷர் பாருங்கள். இதில் வந்து நான் மேலே ஃபஸ்ட் இதில் மூணு ட்ரே இருக்கும். மூணு மேலே வந்து கரண்டி எல்லாம் வச்சுருக்கிறேன். அப்புறம் செகண்டில் வந்து பாருங்கள் டிஃபன் பாக்ஸு. எங்கள் வீட்டில் நிறைய டிஃபன் பாக்ஸ் வரும். டிஃபன் பாக்ஸு, அது இதெல்லாமே சின்ன சின்ன கப்ஸு, அப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டங்களும் குட் குவாலிட்டி அதில் அதில் கொடுத்துருப்பான். டிஷ் வாஷர் சேஃப்னு கொடுத்துருப்பான். அதை மட்டும் தான் நம்ம போட முடியும். வேறு எதுவும் நம்ம இஷ்டத்துக்கு போடக்கூடாது. அப்புறம் பிளேட்ஸு இங்கே பாருங்கள், பிளேட்ஸு இதெல்லாம் இந்த ப்ரௌனி சாப்பிட்டுட்டு என் பையன் வச்சுருக்கிறான் அந்த பிளேட்ஸு இதெல்லாம் சாக்லேட்லாம் ஒட்டியிருக்கு. அந்த அதெல்லாம் இப்போ பாருங்கள், நம்ம இந்த ப கடாயை வச்சிடலாம். அந்த கடாய் வந்து பயங்கர ஹெவி கடாய், ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், அடி பிடிச்சிரு. லைட்டாக ஒரு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே பண்ணலை, நான் அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் இது வந்து சாயா போட்ட சட்டி, டீ போட்ட பாத்திரம். ஒரே ஒரு தடவை தான் டீ போட்டிருந்தேன், அதாவது ரீஹீட் பண்ணலை அந்த மாதிரி. அப்புறம் இது மாவு அரைச்சது பாருங்கள், அந்த வெந்தயம் எல்லா பக்கமும் ஒட்டி ஒட்டி இருக்குது. இது வச்சிட வேண்டியதான். இப்போ மற்ற பாத்திரம்லாம் நான் ஏற்கனவே அடுக்கி வச்சுட்டேங்க. இது வந்து திரும்ப அந்த மூடி கொஞ்சோண்டு ஸ்பேஸ் இருக்குது, அதில் வந்து அந்த மூடியை வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம எப்படி பாத்திரங்கள் செட் பண்ணுறோம் அதை பொறுத்து நம்ம நிறைய பாத்திரங்களை விளக்கிக்கிடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த் இருக்குங்க. எவ்ரிடே நான் இது யூஸ் பண்ணுறேன். ரொம்ப இது வருங்க பாருங்கள், இது வந்து டிட்ட அதாவது அந்த டிஷ்வாஷருக்குள்ளே பவுடர். இந்த குட் கொஞ்சோண்டு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக நான் பா பார்த்தீங்களா எவ்வளோ கம்மியாக போட்டிருக்கேன். ஏற்கனவே அது கொஞ்சம் போட்டது விழுந்துட்டு அந்த வீடியோவில் அவ்வளோதான் போட்டிருக்கேன். அதிகமாக போட்டோம்னா நம்ம பாத்திரத்துலலாம் அது பிசு பிசுன்னு ஒட்டி இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக கம்மியாக போடணும். இப்போ நம்ம பவரை ஆன் பண்ணிடலாங்க. தண்ணி வந்து நல்லி எப்போவுமே, அதாவது பைப் வந்து வாட்டர் பைப்பு ஆனாக இருக்கணும். அப்புறம் பாருங்க, இது ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து எக்கனாமிக்கல் மோடு, ஃபிஃப்டி டிகிரி சூடு தண்ணியில் வாஷ் பண்ணும். இது வந்து நாலரை மணி நேரத்துக்கு டிஃபால்ட்டாக எடுத்துக்கிடும். பட் நம்ம இதை ஸ்பீட் பெர்ஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதை வச்சு அதை சூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஃபைவ் மினிட்ஸ்க்கு செட் பண்ணிக்கலாங்க. ஏன் அப்படின்னா எக்கனாமிக்கல் மோடுனா தண்ணியும் உங்களுக்கு கம்மியாக செலவுலையும் கரண்ட் பில்லும் வராது. ஆக்சுவலி எனக்கு கரண்ட் பில் ரொம்பவே வர அது ஜாஸ்தியாக வரவே இல்லைங்க. ஒரு அறநூறுவா அந்த மாதிரி தான் வருது. அதை இது யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு அதிகமாகலாம் வரலை. அப்புறம் டிஷ் வாஷிங் மிஷின் மாதிரி தான் இதுவும். அடுத்து வந்து ஆட்டோ.
இந்த இந்த வி இது இந்த ஆப்ஷனில் எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் இருக்குங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க. பாருங்கள், அடுத்து வந்து ஆட்டோ மோடில் வச்சிங்கன்னா அதுவும் பாருங்கள், அதை அதாவது அதுவும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் வந்து இன்ட இன்றைக்கி வந்து இன்டென்சிவ் கடாய் இன்டென்சிவ் கடாய் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப அழ நம்ம அடி பிடிச்சதெல்லாம் போட்டிருக்கோம்ல, ஸோ அது இன்டென்சிவ் கடாய். அது டூ ஃபார்ட்டிக்கு எடுத்துக்கிடும், சாரி டூ ஃபிஃப்டிக்கு. நம்ம அது வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா லாஸ்ட்டில் வீடியோ இருக்குங்க, நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுமையாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன்லாம் எப்படின்னு. இப்போ பாருங்கள், one fifty degree sorry one hour fifty மினிட்ஸ்க்கு செட் பண்ணியிருக்கேன் நான். ஸ்பீட் பெர்ஃபெக்ட் வச்சு செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணி அடுத்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஆன் ஆயிரும். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் மொபைலில் இருந்தும் ஆன் பண்ணலாம். இப்போ நீங்கள் வீட்டில் கிட்ஸு வீட்டில் இருக்காங்க, பாத்திரத்தெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டீங்க, இப்போ பசங்க வீட்டில் இருக்காங்க, வெளியில் எங்கேயும் போயிட்டீங்க, வைஃபை கனெக்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வெளியில இருந்தும் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு நாலு மணிக்கு உங்களுக்கு வாஷ் பண்ணணுமா இருந்ததுன்னா ஆன் பண்ணலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது. நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து வாஷ் பண்ணி ரெடியாக வெளியே வந்துட்டு இப்போ பாருங்கள், அந்த பிளேட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. அப்படியே புத்தம் புதுசாக பளபளன்னு இருக்குங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்மெல் வேறு வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து திறந்து உடனே பாத்திரத்தை தொட்டால் பயங்கரமாக சுடும் அந்த பாத்திரம் எல்லாம். ஏன்னா செவன்ட்டி டிகிரி சுடுதண்ணியில் இது வந்து வாஷ் பண்ணியிருக்குது. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வந்திருக்கு. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இதில் நீங்கள் அடுக்கிறத பொறுத்து இருக்குங்க. பாருங்கள், நீட்டாக கவிழ்த்தி வைக்கணும். சும்மா இஷ்டத்துக்கு நீங்கள் பிளேட்டை அப்படி இப்படிலாம் போடக்கூடாது, நீட்டாக செட் பண்ணி வைக்கணும். இன்றைக்கெலாம் எனக்கு ஸ்பூன் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இன்றைக்கி பாத்திரமே ஆக்சுவலி கம்மி தான். பாருங்கள், இப்போ வந்து இப்போ பாருங்கள், நான் இந்த இதை மிக்சர் ஜாரை இப்படி கவிழ்த்தி வச்சுருக்கேன். ஆனால் அந்த மேலே உள்ள இதில் வந்து தண்ணி இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், கொஞ்சமாக லைட்டாக அதில் தண்ணி சரியாக படலை, அதனால் அந்த சைடில் சரியாக போகலை. மற்றபடி நல்லா க்ளீனாக வந்திருக்குது. அடுத்து கடாயை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், கடாய் பாருங்கள் பெர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியிருக்கு பாருங்கள். ஒரு இதில் லைட்டாக அந்த அடி பிடிச்சது மட்டும் லேசாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிளாக் பிளாக்காக இருக்குது. மற்றபடி ரொம்ப சுட சுட வந்திருக்குங்க. அவ்வளோ எனக்கு தொடவே முடியலை, அவ்வளோ சூடு, அவ்வளோ க்ளீனாக விளக்கி வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இது செம்ம சூப்பராக புத்தம் புதுசாக வந்திருக்கு. அப்படி ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப க்ளீனாக வாஷ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம டிஷ் வாஷர் பாருங்கள். இது வந்து மூடி. இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக ஒருத்தங்க கேட்டுகிட்டே இருந்தாங்கங்க, அவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணுறேன். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த டிஷ் வாஷர் உண்மையிலே செம்ம சூப்பராக வாஷ் பண்ணுதுங்க. நான் இது வந்ததுலேருந்து டென்ஷனே கிடையாது எனக்கு. இல்லைன்னா பாத்திரத்தை பார்த்தாலே எப்படி இவ்வளோ பாத்திரம் இருக்கேன்னு ஒரு மாதிரி ஆவேன். நம்ம பாருங்க, இந்த முன்னாடி உள்ள பட்டன்ஸ் பட்டன்ஸோட டீட்டெயில் வருங்க, முன்னாடி கொடுத்துருக்கான் பாருங்க. அந்த டிஷ் வாஷர்லேயே மேலே கவரில் கொடுத்துருப்பாங்க. Program, economical mode, low energy consumption wash for normally soiled mix load of dishes. அதோட டீட்டெயில் தான் இது. எக்கனாமிக்கல் மோடுனா என்ன அப்படின்னு. அடுத்து ஆட்டோ, ஆட்டோ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி எடுத்துக்கிட்டோம். Sensor control automatic wash for normally soiled mixed load pots பிளேட்ஸு, அப்புறம் கப்ஸு, அப்புறம் கிளாஸஸ் அதெல்லாம் எடுத்துக்கிடும். அப்புறம் இன்டென்சிவ் கடாய் seventy five degree sorry seventy டிகிரினா extra powerful wash for heavily soil dishes and cookers, kadai, pots, pans அந்த மாதிரி. அப்புறம் நார்மல் சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரினா clean and dry in one thirty five மினிட்ஸில் எடுத்துக்கணும் for normally soil dishes in mixed loaded. அடு இப்படி எல்லாத்துக்குமே உங்களுக்கு டீட்டெயில் இங்கே மேலே இருக்குங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த டிஷ்வாஷர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த இது கேட்டிருந்ததுனால தான் நான் ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்த இதுவும் கிடையாது. அதாவது நீங்கள் உப்பு தண்ணியாக இருந்ததுன்னா மட்டும்தான் உப்பு தண்ணிக்குன்னு ஒரு ஒரு லிக்விட் கொடுப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு சால்ட்டு கொடுப்பாங்க, அது நம்ம போட்டுக்கிடணும். மற்றபடி உங்களுக்கு நார்மல் நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணி தான் உங்களுக்கு வந்து, அதாவது நல்ல தண்ணி, உப்பு சால்ட் இல்லாத தண்ணி அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நேரடியாக உங்களுக்கு பைப் கனெக்ஷன் கொடுத்துட வேண்டியதுதான். வேறு தேவையில்லாத எந்த இதுவும் உங்களுக்கு செலவும் கிடையாது. ஒன்லி அந்த அந்த பொடி வந்து, அதாவது அந்த டிஷ்வாஷர் பவுடர் வந்து நான் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். ஆனால் அது ஒரு நாலு வருஷத்துக்கு இருக்கும் போல். அந்தளவுக்கு ரொம்ப கொஞ்சமாக தான் போடணும். அதிகமாக போட்டால் திரும்ப வந்து வாஷ் பண்ண, அதாவது நம்ம திரும்ப எடுத்து நல்லியில் கழுவுற மாதிரி ஆயிரும், தண்ணியில் ரின்ஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கும், ஜாஸ்தி போடக்கூடாது. அவ்வளோதான். Thank you.